வணக்கம் ஆகாஷவாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் பிஸ்மி காலின்ஸ். தலைப்புச் செய்திகள். கயானா நாடாளுமன்றத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுவதோடு இந்திய வம்சாவளியினருடனும் கலந்துரையாடுகிறார். சர்வதேச பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தையே சிறந்த தீர்வாகும் என்று பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இரண்டு கோடி பேர் பயனடைந்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் புதிய சிப்காட் தொழிற்சாலை விரைவில் தொடங்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் லக்ஷயா சென் டென்மார்க்கின் ரஸ்முஸை இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது மூன்று நாடுகள் பயணத்தின் இறுதி கட்டமாக கயானா நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றுகிறார். கயானா நாட்டில் வசிக்கும் இந்திய வம்சாவளியினரிடையேயும் பிரதமர் கலந்துரையாடுகிறார். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தும் அவர் ஆரிய சமாஜ் நினைவு சின்னத்தையும் பார்வையிடுகிறார். கயானா மற்றும் கரிபியன் பகுதிகளைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்களுடன் பிரதமர் இன்று கலந்துரையாட உள்ளார். இந்தியா கயானா நட்புறவை வலுப்படுத்தியதோடு வளரும் நாடுகளின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தமைக்காகவும் கயானா நாட்டின் the order of excellence உயரிய விருது பிரதமருக்கு இன்று வழங்கப்பட்டது. இந்த விருதிற்கு நன்றி தெரிவித்த பிரதமர் இரு நாடுகளின் நட்புறவை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றார். கோவிட் பெருந்தொற்றின் போது டொமினிக்கன் நாட்டிற்கு பிரதமரின் அர்ப்பணிப்பு மிகு பணிகளை கருத்தில் கொண்டு அந்நாட்டின் உயரிய விருதும் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக பிரதமர் Suriname, Trinidad Tobago, Bahama, Barbados, Antigua, Barbuda, Saint Lucia நாட்டு தலைவர்களுடனும் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். சர்வதேச பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தைகளை தீர்வாகும் என்ற இந்தியாவின் நிலைப்பாட்டை பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். லாவோஸ் தலைநகர் வியன்டியானில் பதினோராவது ஆசிய பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர் எல்லை பிரச்சினைகள் முதல் வர்த்தக ஒப்பந்தங்கள் வரையிலான சவால்களுக்கு ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகளை பலனளிக்கும் என்றார். உலக நாடுகள் ஒன்றுக்கொன்று மதிப்பளிப்பதன் மூலமும் ஆக்கப்பூர்வமான செயல்பாட்டின் மூலமுமே நீண்ட நாள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டார். உலக மீனவர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இத்தினத்தையொட்டி பிளாஸ்டிக் உள்ளிட்ட சவால்களுக்கு எதிரான கடல்சார் பாதுகாப்பை உறுதி செய்யும் முன்னோடி திட்டத்தை மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் திரு ராஜீவ் ரஞ்சன் சிங் புதுதில்லியில் இன்று துவக்கி வைத்தார். மீன்வளம் சார்ந்த சிறு தொழில் பிரிவுகளுக்கு ஆளுமை வழங்கும் வகையிலும் கடல் நீரில் பிளாஸ்டிக் மாசுவால் ஏற்படும் சவால்களை அகற்றுவதுமே இந்த திட்டத்தின் நோக்கமாகும். இந்திய கடல் மேம்பாடு மற்றும் மீன்பிடி சிறு தொழில் நிறுவனங்களை வலுப்படுத்தி நீடித்த வளர்ச்சியை உருவாக்குவதை கருப்பொருளாக கொண்டு இந்த ஆண்டு மீனவர் தினம் கொண்டாடப்படுகிறது. தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் நடைபெற்ற உலக மீனவர் தின விழாவில் இன்று உரையாற்றிய மாநில சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் திருமதி கீதா ஜீவன், தூத்துக்குடியில் மீன்பிடி துறைமுகம் ஏற்றுமதிக்கு தகுதியான துறைமுகமாக தரம் உயர்த்தப்படும் என்று தெரிவித்தார். மீனவர்கள் பயன்பெறும் வகையில் தனி வங்கி செயல்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இனிகோ நகரில் மீன் ஏலக்கூடம் மற்றும் உயர் கோபுர மின்விளக்கு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார்.
மீன்பிடி துறைமுகம் தூர்வாரப்பட்டுள்ளது, ஆழப்படுத்தப்பட்டுள்ளது. திரேஸ்புரம் கடற்கரை ஃபுல்லாவே சீரமைக்கப்பட்டு அந்த பாலங்கள் எல்லாம் சீரமைக்கப்பட்டு தூர்வாரப்பட்டுள்ளது, அதுவும் ஆழப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்றுமதிக்காக ஒரு தகுதியானதாக நம்ம மீன்பிடி துறைமுகத்தை இன்னும் தரமானதாக அமைக்கிறதுக்கு அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது.
மத்திய அரசின் தலைமை கணக்கு அதிகாரியாக திரு சஞ்சய் மூர்த்தி இன்று பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நிமோனியா நோய்க்கு எதிரான நபித்ரோமைசினை மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் புதுதில்லியில் அறிமுகம் செய்து வைத்தார். நிமோனியா பாதிப்பால் உலக அளவில் ஆண்டுதோறும் இருபது லட்சம் உயிரிழப்பு ஏற்படும் நிலையில் இத்தடுப்பு மருந்து முக்கியத்துவம் பெறுகிறது. மத்திய அரசின் ஒலிபரப்பு நிறுவனமான பிரசார் பாரதி தனது புதிய ஓ டி டி செயலியான வேவ்ஸை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் பயனாளர்கள் தூர்தர்ஷன் மற்றும் ஆகாஷ்வாணியில் ஒலி ஒளிபரப்பான பழந்தொடர்களான மகாபாரதம், ராமாயணம், சக்திமான் உள்ளிட்டவற்றை கண்டுகளிக்க வகை செய்யப்பட்டுள்ளது. கோவா பனாஜியில் நடைபெறும் ஐம்பத்தைந்தாவது சர்வதேச திரைப்பட விழாவின் இரண்டாவது நாளான இன்று நாற்பது சர்வதேச திரைப்படங்கள் திரையிடப்படுகின்றன. சுதந்திரிய வீர் சாவர்கர், டுவெல்த் ஃபெயில் உள்ளிட்ட இந்திய திரைப்படங்களும் திரையிடப்படுகின்றன. இந்திய பனோரமா பிரிவில் இருபத்தைந்து திரைப்படங்களும் இருபது ஆவணப்படங்களும் திரையிடப்படுவது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இரண்டு கோடி பயனாளிகளை எட்டியுள்ளதாக மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஈரோட்டில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இத்திட்டத்தை பாராட்டி ஐநா சபை விருது வழங்கியுள்ளதாக கூறினார். விழுப்புரத்தில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டு கோடியாவது பயனாளிக்கு மருத்துவ பெட்டகத்தை முதலமைச்சர் வழங்க உள்ளதாக தெரிவித்தார். தமிழகத்தில் முதல் முறையாக தாளவாடி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உடற்கூராய்வு கூடம் இன்று பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
உலக அளவில் ரெண்டு கோடி பேரை வீடுகளுக்கே தேடிச் சென்று மருத்துவம் பார்க்கிற மகத்தான திட்டமாக மக்களை தேடி மருத்துவம் இருக்கிறது. அதற்காகத்தான் அண்மையில் தமிழ்நாட்டிற்கு ஐநா சபை விருது தந்திருக்கிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கான ஒரு உச்சபட்ச விருது, உலக அளவிலான அங்கீகாரம் ஐநா விருது அந்த திட்டத்திற்கு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்தின் ரெண்டு கோடியாவது பயனாளிக்கு மருந்து பெட்டகத்தை இருபத்தி ஒன்பதாம் தேதி தரவிருக்கிறார்கள்.
முன்னதாக ஆசனூர் மலைப்பகுதியில் பழங்குடியின மக்களுக்கான மருத்துவ முகாமை மாநில அமைச்சர் திரு முத்துசாமியுடன் இணைந்து அமைச்சர் இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் முதற்கட்டமாக ஐந்தாயிரம் மகளிருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் புதிய சிப்காட் தொழிற்சாலை விரைவில் தொடங்கப்படும் என்று மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். திருச்சியில் பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர் ஆயிரம் ஏக்கர் பரப்பில் இது அமைய உள்ளதாக குறிப்பிட்டார். திருச்சி மாநகராட்சியில் நானூற்று எண்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு திட்டப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
மணப்பாறை சிப்காட் வளாகத்திலே ஐயாயிரம் பெண்கள் வேலை வாய்ப்பு வகையிலே புதிய தொழிற்சாலையை ஏற்கனவே ஒப்பந்தமாக கையெழுத்தாகிவிட்டது. விரைவிலே அந்த தொழிற்சாலை நமக்கு மணப்பாறையிலே வர இருக்கிறது. குடமுருட்டில் ஆரம்பித்து பஞ்சப்பூர் வரை கோரையாறு கரையை நாற்பது அடி அகலத்திற்கு பாதை ஒன்று புதிதாக போடப்பட இருக்கிறது. அதில் நானூறு கோடி ரூபாய் திட்டம், முன்னூறு கோடி ரூபாய் இரண்டு திட்டங்களுக்கு முன்னூறு கோடி ரூபாய் வழங்கி வெளியிலே டெண்டர் விடப்பட இருக்கிறது.
திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்ட விவசாயிகள் பயன்பெறும் வகையில் திருவாலங்காடு கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் அரவை பணிகள் இன்று தொடங்கின. இந்நிகழ்ச்சியில் மாநில சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு நாசர் கலந்து கொண்டார். தஞ்சையில் உயிரிழந்த பள்ளி ஆசிரியையின் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு அறிவித்த ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை மாநில உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் இன்று வழங்கினார். அரியலூர் மாவட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் ஆட்சித்தலைவர் திரு ரத்தினசாமி விளாங்குடி ஊராட்சியில் உள்ள ஆவின் பால் குளிர்விப்பு மையத்தை இன்று ஆய்வு செய்தார். பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டத்தின் கீழ் விவசாயிகள் காப்பீடு செய்ய வரும் முப்பதாம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. நாகை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்ட விவசாயிகள் பயிர் காப்பீடு செய்து பயன்பெறலாம். உலக மரபு வார விழாவை முன்னிட்டு மதுரை திருமலை நாயக்கர் மகாலை மக்கள் இலவசமாக பார்வையிட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக மரபு வார விழாவை ஒட்டி நேற்று முதல் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை மதுரை திருமலை நாயக்கர் மகாலை இலவசமாக கண்டுகளிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏராளமானோர் பார்வையிட்டு வருகின்றனர். தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள இம்மகாலை மதுரை வரும் சுற்றுலா பயணிகள் துவங்கி பழமை ஆர்வலர்கள் வரை அனைவரும் வலம் வந்து பார்வையிட்டு செல்கின்றனர். மகால் வரலாறு, மகாலுக்குள் நாடகசாலை, சிலை வளாகம், கல்வெட்டு பகுதியில் உள்ள தொல்லியல் பொருட்கள் குறித்தும் பார்வையாளர்களுக்கு மகால் பணியாளர்கள் விளக்கமளித்து வருகின்றனர். மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் அரசின் திட்டங்கள், சேவைகள் குறித்து ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா இன்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் சிங்காடிவாக்கம் ஊராட்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கான சிறப்பு முகாமை ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் இன்று பார்வையிட்டார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நாகை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று கன மிக கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நெல்லை மணிமுத்தாறு அருவியில் அதிக நீர்வரத்து காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க எட்டாவது நாளாக இன்றும் தடை நீடிக்கிறது. குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பாதுகாப்பு கருதி இரண்டாவது நாளாக அங்கு குளிக்க தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது.
ஷென்சனில் நடைபெறும் சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் லக்ஷயா சென் டென்மார்க்கின் ரஸ்முஸை இன்று எதிர்கொள்கிறார். மகளிர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் பி வி சிந்து சிங்கப்பூரின் இயோஜியா மின்னை தற்போது எதிர்கொண்டுள்ளார். இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் கிரிக்கெட் தொடர் பெர்த்தில் நாளை தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கயானா நாடாளுமன்றத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுவதோடு இந்திய வம்சாவளியினருடனும் கலந்துரையாடுகிறார். சர்வதேச பிரச்சினைகளுக்கு பேச்சுவார்த்தையே சிறந்த தீர்வாகும் என்று பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இரண்டு கோடி பேர் பயனடைந்துள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் புதிய சிப்காட் தொழிற்சாலை விரைவில் தொடங்கப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் லக்ஷயா சென் டென்மார்க்கின் ரஸ்முஸை இன்று எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.